பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும், பொய்வழியை விட்டு என்னை விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் என்றும்.
புகழரிய முதுவதன
புகழறிய முதுவலுன உலகவன பரிசு. நேத்து இங்க வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு தரப்படும்னு சொன்னோம்.
ஆமாம்,
ஞாபகம் இருக்கோ?
அதுதான் வந்திருக்கிறோம் வாங்கிறதுக்கு பரிசு.
நமக்கு எவ்வளவோ பரிசுகள் தெரியும். நாம எத்தனையோ பரிசுகள் வழங்கி இருக்கிறோம், எத்தனையோ பரிசுகள் வாங்கி இருக்கிறோம். வாஸ்தவம் தானே? ஆக புகழறிய
முதுவதன
முதுவலுன உலகவன பரிசு.
சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுகிறேன். நான் ஒரு ஐயா கிட்ட தான் பேசுகிறேன் கொஞ்ச நேரம்.
இது மெய்வழியில சைவத்திலையும் வைணவத்திலையும் இஸ்லாத்திலையும் கிறிஸ்துவத்திலையும் ஜெயினத்திலையும் புத்த மதத்திலையும் எல்லா சர்வ மதங்களிலும் இது இருக்கு.
சரி.
ஆனா நம்ம காதுல வந்து விழுந்துச்சோ? வாஸ்தவம் தானே? இப்போ நம்ம மெய்வழிச்சாலைக்கு எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கிறோம்? அவரவர்களாம் அனுபவம். ஒருத்தர் பத்து வருஷம் போயிட்டு இருப்போம், இப்போ அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் இப்போ போயிட்டு இருப்போம். ஆனா இப்படி ஒரு வாசகத்தை கேள்விப்பட்டிருக்கோமோ? நல்லா விளங்குதோ? புகழறிய முதுவலுன உலகவன பரிசு.
இப்படி ஒரு பரிசு தான் வந்த வந்த பாரவான்கள் எல்லாம் இந்த பூமிக்கு கொண்டு வந்து அந்த பரிசை நம்ம தலையில் வழங்கினார்.
ஆ.
ஏன்னா வீடுன்னு சொல்லிட்டு என்னமோ சொல்றீங்களே, அதெல்லாம் அப்புறம் வரும். வீடை பத்தி பேசணும்னா இப்போ சேதுராமன் தான் பேசணும். ஏன்னா அதுக்கு என்ன பாடு எடுத்துக்கிட்டாரு அவங்க அம்மா அவங்க கேட்டா தெரியும் அந்த பாடு, வீடு கட்டின பாடு, இடம் வாங்கின பாடு.
ஆமாம்.
என்னம்மா நல்லா புரியுதா?
ஆமாங்கண்ணா.
எங்கே அந்த அம்மா
புரியுது புரியுதுண்ணா.
கட்டி முடிச்சு அதெல்லாம் பாடு இல்லை, இந்த சாலைக்கு வந்து என்னைய கூட்டிட்டு வந்த பாடு இருக்கே,
அ- அதுதானே ரொம்ப அதிகமான பாடு சேதுராமன்.
பாடு வீடு இங்கோட கட்டிடலாம் போல் இருக்கியா. இந்த இவங்க அனந்தர்களை இவங்களை கூட்டிட்டு வந்து இந்த நேரத்துக்கு இது இப்படியெல்லாம் பாடு எடுக்கிறோம் வாஸ்தவம் தான். ஏன் அப்படின்னா இந்த அவஸ்தை, இந்த அவஸ்தை எப்ப மாறும் அப்படின்னா சொந்த வீடு கிடைச்சா மாறும். ஆனா சொந்த வீடுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப அண்ணா சொன்னாங்க சொந்த வீடு கட்டிட்டாரு,
ஆ.
அதை கொஞ்சம் நிரூபிச்சு பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஆ பாருங்கண்ணா.
இங்க ஒரு சுகமான வார்த்தையும் வரும். ஒரு சுகமான வார்த்தை மற்றவங்களுக்கு கவலையான வார்த்தையா இருக்கும்.
ம்.
நீங்க அதெல்லாம் பொறுத்துக்கணும்.
ஆ.
பேசவர் சுகமா பேசுறாரு, கேட்கிறவருக்கு அது கவலையா இருக்கு.
ஆ. ஆ.
இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா, ஓஹோ அவளுக்கு அவருக்கு அதுல சுகம் இருக்கு போல் இருக்கு.
ம்.
அதனால எதுவுமே கவலையை குறிக்கிற வாசகம் உலகத்துல இறைவன் படைக்கவில்லைங்கிற இந்த புது வீட்டுல தெரிஞ்சுக்குங்க. நீங்க
ம்.
கவலையான வாழ்க்கைக்கு அல்ல நாம் வந்தது.
வந்தது. ஆமாம்.
போதுமா?
ஆமாம்.
வேற நம்ம வந்து இப்ப அண்ணாவை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கும்.
ஆ.
அவரை கேளுங்க, அவர் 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 என்னைக்காவது கவலைப்பட்டிருக்காரான்னு கேளுங்க.
செல்வராஜ். கிடையாது, கிடையாது.
காலில் புண்ணு வந்துட்டு அப்படி பறப்பாரு. நான் எனக்கு பார்த்தா அடடா என்னடா இப்படி, ஆனா வித்தியாசம் இருக்கா அல்லவா?
ஆமாம். சரி, சரி.
அது அவருக்கு சுகம். என்னை மாதிரி உட்கார வச்சா அவருக்கு கஷ்டம் வந்துடும். என்னன்னா
ஆமாம், உட்கார அதெல்லாம்.
ஏன்னா அதனால வாசகம் ஒன்னே தான். சுகம் என்பது அந்த சுகத்தை நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம அனுபவத்துல ஒன்ன சுகம்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். நான் ஒன்று சுகம்னு நான் சொல்றேன், அண்ணா ஒன்று சுகம்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்ற சுகம் எனக்கு கடினம், அவர் சொல்ற கடினம் எனக்கு சுகம்.
ம். ம்.
இப்படியாக பார்க்கணும். அதுபோல இந்த வீட்டை கட்டுறதுக்கு இந்த பாடு அப்படின்னு எடுத்தா வீடு கட்டினவங்க, அதுக்கு பணம் சேர்த்தவங்க, அதை எப்படி எந்த காலத்திலிருந்து சேர்த்து, வாஸ்தவம் தானே, அதை பிரச்சனைகள் அந்த இடத்த வாங்கி இதெல்லாம் கட்டி இப்போ வந்து அப்பாடா குடி ஏறியாச்சு.
ஏ
ஏறியாச்சா குடி?
ஆ ஏறியாச்சு. குடியேற்றம் நடந்தது
குடி ஏறின்னு சொல்லுதே தவிர நம்ம குடி பூந்து,
வரல.
குடி முதல்ல பூகணும், காதுல புகந்து வரணும்.
ம்.
தெய்வம் ஒரு குடி சொல்றாங்க. இது அப்ப இங்கேயும் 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 நான் தொட்டு தொட்டு காட்டுவேன், நீங்க கொஞ்சம் பொறுமையா கேட்கணும். ஏன்னா நம்ம சௌரியமா இருக்கோம். நம்ம க யாருக்கும் அவசரமா போகணும்னா போயிட்டே இருங்க. ஓ க அப்படியே புடிச்சிட்டு இருக்க வேண்டாம். நல்லா புரியுதா? அப்போ ஒரு அவங்க ஒரு குடியேற்றம் சொல்றாங்க மான்மியத்துல சொல்றாங்க. வணக்கத்திற்கு உறைவிடமாகிய மகா உன்னதத்தை வணக்கத்திற்கு உறைவிடமாகிய மகோன்னதத்தை கணிக்குதற்கரிய தணிகை என்மணியை பரமரகசிய பலன் நலவிளைவை வரம்பிலாத கண்ட வாருதியான தேவரகசியம் என்னும் தெளித்த தெள்ளமுதை. அதை தான் இங்கே நடனமாக கொண்டு வர்றாங்க. தெளித்து
தெளித்து தெளித்து வடித்து தெளித்து.
தெளித்து ஒன்று தெளியாமல் இருக்கிறது.
ம்.
இப்போ ஒரு தண்ணி இருக்கு, வாஸ்தவம் தானே? கலங்கலா இருக்கு. அதை அப்படியே குடிக்க மனம் வருதா? ஒரு தெளித்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆ.
ஒருவர் தெளிக்கிறாரு. தெளிச்ச உடனே முதல்ல இருந்த கலங்கள் இல்லை.
இல்லை, கலங்கல இல்லை.
ஆனா மறுபடியும் வர்றாரு, அடுத்தவர் வர்றாரு, தெளிக்கிறார். அது மாதிரி சைவம் ஆரம்பிக்கும் போது ஒரு தெளிவு, அப்புறம் வைணவம் ஆரம்பிக்கும் போது அடுத்த தெளிவு. ஆனா அது அதுதான். அது போல சர்வ மதங்களும் வந்த பிறகு வருது தெளிவு.
ம்.
அதுவும் தெளிந்ததுதான், அது தெளிவில்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் இன்னும் கண்ணாடி, இப்ப அண்ணா சொன்னாங்கல்ல, அந்த கண்ணாடிக்குள்ள இருந்த கண்ணாடி மாதிரி இருந்த நம்ம பார்த்தோன்னே இறைவன் முகம் தெரியணும். பார்த்தோன்னே நம்ம முகமே தெரிஞ்சா அது தெளிவாயா?
இல்லை.
கண்ணாடி அப்படின்னா நமக்கு என்ன தெரியும்? ஆ, பார்த்தா நம்ம முகம் தெரியும். அதுக்கு கண்ணாடின்னு பேர் இல்ல சுவாமி.
ம்.
அப்படி போய் கண்ணாடி முன்ன நின்னா தெய்வம் தெரியணும், அதுக்கு பேரு கண்ணாடி.
கண்ணாடி இது கண்ணாடி இல்லை.
அதனாலதான் கண்ணாடி குள்ளிருந்த காரணத்தை யான் மறவேன்.
ஏ
யாராவது கண்ணாடி முன்னால் நின்னுட்டு காரணத்தை பார்த்தோமா, நம்ம தோலை துருத்தி பார்த்தோமா? இதுதான்
காரணம் தெரியும்.
படிச்சமல்ல.
ஆமாம்.
என்னைக்கும் பார்க்க முடியாதியா,
ஆமாய்யா.
எப்பவும் பார்க்கவே முடியாது. நல்லா புரியுதா? சாலைக்கு இதுக்கு தான் போறேன்னு என்னைக்கு நினைவு வருதோ அன்னைக்கு தெய்வம் காட்டுவாங்க. ஆனா சாலைக்கு நம்ம எதுக்கு போறோம் அப்படின்னு நாம முடிவு பண்ணி தெரியும். நம்ம போனா என்னண்ணா வந்தீங்க மாசில நான் கேட்பேன், என்னண்ணா வந்து ஆ இந்த நாற்பதாம் நாளுக்கு வந்தேன் நான் பாரு.
ம்.
எங்கே வந்து இந்த வருஷ பூர்த்திக்கு வந்தேன் பாரு, வருஷம் வந்தானே.
ஆமாம்.
இப்படித்தான் பேசி பழகிட்டோம்.
ம்.
நாமளும் இப்போ அப்படிதான். எங்கேயா போனேன் அப்படின்னா யோகா கூப்பிட்டாரு போறேன்,
ம்.
யோகா கூப்பிட்டாரு போறேன். சரி, எதுக்கு யோகா கூப்பிட்டாரு? பொங்கலுக்கு.
ஆ.
ஆனா தெய்வத்தை பார்க்க
ம். அப்படின்னு சொல்லலை யாரும்.
அப்படின்னு யாராவது சொல்றோமா?
ஒருத்தரும் சொல்லலை, எதுவும் சொல்ல போகிறதில்ல.
சொல்லவும் முடியாது.
ஆமாம்.
ஆனா இங்க அதனாலதான் இப்ப அந்த பாருங்க, அந்த முதல் வரிய தெளித்து தெளித்து இந்த ரெண்டு தெளித்துக்குள்ள ஒரு கோடி தெளித்து இருக்கு.
ம். ம்.
அது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். அதுதான் சர்வ மூல மந்திர நிரூபிக மகான்மீராகிய யுகவான்.
ம்.
அந்த ரெண்டுக்கு இடையில இருக்க இந்த தெளித்துக்கும் அந்த அதுக்குள்ள பார்த்தா ஒரு தெளிவில்லை.
இந்த
இப்ப ஏன் இது இப்படி தெளிவு அப்படின்னா, இதெல்லாம் பெரிய மகா பண்டிதர்கள் தானே பேச முடியும்னா.
ம்.
ஏன்னா அவ்வளவு கலங்கலா இருக்கிறத அவங்க எடுத்து அப்படி பேசினாங்க. என்னை போல ஒரு புழு பேசுதுன்னா அது எவ்வளவு தெளிவா இருந்தா பேச வரும்.
ம்.
இதுதான் தெளித்து தெளி.
தெளி
இந்த தெளித்து தெளித்துக்குள்ள பல காரணங்கள் இருக்கிறது. சரி, அதோட விட்டாங்களா? மறுபடியும் அதை வடித்து மறுபடியும் ஒரு எடுத்துட்டு வாப்பா, நல்ல சல்லா துணியா கொண்டா என்ன அந்த நம்ம எல்லாம் வலை போடுவோம், அந்த வலையிலையும் கூட ஓட்டை கொஞ்சம் பெருசா இருக்கும்.
வடித்து தெளி. ஃபில்டர். ஆ.
ஆனா நல்ல வாயில், நல்ல நல்ல வாயில் வேஷ்டி, வேஷ்டி தெரியுதா என்ன? அதையும் போட்டு வடித்து, சரி வடிச்சாச்சுல்ல, எவ்வளவு மறுபடியும் விடலை, அதையும் தெளி. மெஞ்ஞானம் இப்படி இருக்கியா? ஆனா நம்ம எடுத்த உடனே பார்த்த உடனே நம்ம மூக்கை பார்த்துட்டு ஆஹா மூக்கே அப்படின்னு வர, மூக்கெல்லாம் தெளிச்சு பார்க்கணும். தெளிச்சா இது மூக்கல்ல. நல்லா விளங்குதா? நல்லா. அதனால தெளித்து தெளித்து வடித்து தெளித்த எத்தனை அப்ப அந்த தெளிவுக்குள்ள ஒரு தெளிவு இல்லை, சுத்தமா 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 அந்த பரிசுத்த பரிசுத்தம் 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 ஆகிறதுக்கு எவ்வளவு.
வடித்து தெளித்த
அது போல இங்கே தெளிக்கிறார். இப்போ தெளிவு அப்படின்னா அதை திருமூலர் அழகா முதலே சொல்றாரு. என்னப்பா தெளிவு எடுத்த உடனே அவர் சொல்லிட்டார் தெளிவு தெளிவு.
தெளிவு குரு.
அதெல்லாம் அப்ப சொல்லாதீங்க, தெளிவே காதுக்குள்ள நுழையலையேன்னா
ஆ. ஆ.
நம்ம நிறைய கொடுத்துட்றோம்.
ஆ.
தெளிவு என்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம். ஏன் ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, பரிசுத்த ஆவி தெய்வம்.
ஆ.
முதல்ல இது காதுக்குள்ள நுழைஞ்சா வாயில சரியா வரும்ல.
வரும்.
பரிசுத்த ஆவி தெய்வம்.
தெய்வம்.
ஆனா நமக்கு மாமிசம்தான் தெய்வமா தோணுதே தவிர தெளிவா இருக்கா?
ஆவி ஆவி தெரியல.
ஆனால் சன்னதியில் கண்டேன் தேவாவியை கடைத்தேறன்னு தான் ஆமாம்.
அப்படின்னு தான் சொல்றோம்.
ஆனா நம்ம அந்த பார்க்கணும்.
ஆனா சொல்றது ஒரு விஷயம், நினைக்கிறது ஒரு விஷயம், நடைமுறை ஒரு விஷயம்.
ஆமாம்.
அப்ப அவங்க சொல்றாங்க, பரிசுத்த ஆவி தெய்வம் உங்கள் முன்னிலையில்.
ம்.
நம்ம இப்ப சொல்றோம், இப்ப கே கேட்டா எங்க வந்தார நெற்றி கண்ணோடு வந்தார் கேக்குறாங்க சாலையில இருக்கிறவங்கள. என்னன்னா மெட்ராஸ்ல இருக்கிற கிருஷ்ணப்பண்ணா கிட்ட கேட்கல,
நெற்றி.
உள்ள உள்ள நுழைஞ்சதுமே இது செல்வராஜ் அண்ணா தான் வர்றாரு. வந்த உடனே கேக்குறாங்க, அண்ணா நில்லுங்கண்ணா, என்னங்கண்ணா நான் அவசரமா வியோ பார்க்க போயிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் இருக்கு சாமி.
ஆமாம். ஆமாம். ஆமாம், அவர் தான் எப்பவும் அவசரம் தான் அவருக்கு. ஆமாம்.
இவருக்கு கேள்வி இருக்குது, இப்ப தப்பிச்சுக்கலாம்.
ஆ.
ஏயா நீ சாலைக்கு வியோவை பார்க்கவும் எலக்ட்ரீசியனை கூப்பிட்டு விடவும் இந்த வேலை செய்யத்தானே வந்தேன்னு ஒரு நாள் கேள்வி இருக்குது. அது இந்த வீட்டுல உட்கார்ந்து நான் சொல்லிட்டேன்.
ஆ.
இங்க இங்க இயங்க முடியுமா?
இல்ல இல்ல.
இங்க பாருங்க, கேட்டா அவர் என்ன சொல்றாரு, அப்படி இல்லைன்னா நான் இருக்க முடியாதுங்கிறாரு.
இயங்க முடியும். அது தெரியும். முடியாது.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் அவங்க வந்து கேட்ட உடனே வர்றாங்க, வர போறாங்க, அதுக்கான ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி.